Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக, குறிப்பா சீமான் அவர்களுடைய அவருக்கு பதில் சொல்வதற்காகவே நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, சீமான் வந்து தொடர்ந்து ஒரு 3 நாளாவே வந்துட்டு சர்ச்சைக்குரிய வகையில கருத்துக்களை தெரிவித்து, தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த தேசியத்துக்கே வந்துட்டு சமூக நீதியின் அடையாளமாக தந்தை பெரியார் அவர்கள் இருக்காரு. அவரை வந்துட்டு ரொம்ப இழிவான வார்த்தைகளால பேசுறது, ஒரு 70 வயசால வந்து 26 வயசு பொண்ணா திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அவரை வந்துட்டு ஒரு ஒரு தரங்கட்ட ஒரு அடையாளம் காட்டுறதுல சீமானுக்கு என்ன நன்மை வந்துட போகுது? ஏன் அவரை பத்தி தொடர்ந்து இதே மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு? வஉசியோட கம்பேர் பண்றாரு, வள்ளலாரோட கம்பேர் பண்றாரு, அவரு செய்யாதெல்லாமா இவரு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஒருவேளை இந்த இளைஞர்கள்லாம் வந்து ஒருவேளை சீமான் செய்யறது சரி, சொல்ற பேசுறது சரியா இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோன்றும் அளவுக்கு இந்த நம்ம தேச தலைவர்களோட கம்பேர் பண்றாரு. அதை குறித்து நீங்க சொல்லுங்கண்ணா.
முக்கியமா நம்ம ஒண்ணு அடிப்படையில புரிஞ்சுக்கணும். தந்தை பெரியார் ஒரு பகுத்தறிவு பகலவனாக அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருந்த ஐயா பெரியார் அவர்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற மக்களினுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய சிறப்பை, சுயமரியாதையை, நலனை கருத்தில் கொண்டு அதற்காக போராட்டம் செய்ய வேண்டும் என்று தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டவர். சிறைச்சாலை சித்திரவதைகளை பார்த்தவர். அவரை எதிர்த்தவர்கள் பல பேர். அவரையே வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகைகளிலே சூழ்ச்சி திட்டங்களை போட்டு செயல்படுத்தியவர்கள் பல பேர். ஆனால் எவனும் இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து இருக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஐயா அவர்கள் அவருடைய பணிகள், இப்போ இந்த ஒரு ஆள் சொன்னீங்கல்ல, அவனெல்லாம் நம்ம எதுல சேர்க்கணும்னா, இப்ப தெருவுல போற நாய்கள்னு சொல்லக்கூடாது, நாய்கள் வருத்தப்படும். வெறி நாய்கள். இவன் ஒரு வெறி நாய். இந்த வெறி நாய்க்கு யார் என்ன கொடுக்குறாங்களோ அதை தின்னுவிட்டு சொல்ற இடத்துல குலைச்சிக்கிட்டு கடிக்கிறதுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான் தவிர வேற ஒண்ணும் வேலை இல்லை. ஏன்னா இவனெல்லாம் கூட சட்டை போட, இவனெல்லாம் காலில் செருப்பு போட, சுயமரியாதையோடு வாழ நம்முடைய குடும்பங்கள் தலை நிமிர தந்தை பெரியார் ஒரு காரணம் என்பதை இந்த முட்டாள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மூடனுக்கு தெரியுதோ தெரியலையோ நமக்கு தெரியல. ரொம்ப ஸ்டைலா அப்படியே சினிமாக்காரன் இல்லையா, அப்படியே இதா பேசிட்டோம், கோபமா பேசிட்டோம், அப்படியே ரொம்ப அதை கேள்வி கேட்டாரேன். என்னடா கேள்வி கேட்டீங்க?
என்ன அறிவு இருக்கு உனக்கு? வைக்கம் போராட்டத்துல 1000 பேர் கலந்தாங்களாம், 1000 பேர்ல ஒருத்தர் தானே பெரியாருன்றான் இந்த முட்டாள். இந்த மடையனுக்கு தெரியுமா? உத்தமர் காந்தியடிகள் கூப்பிட்டார், ஐயாவை அனுப்புறார், தந்தை பெரியார் போறார். அப்ப புரிஞ்சுக்கடா பெரியார்னா யாருன்னு. இந்த பாவி பயலுக்காக சொல்றோமா? ஏன் இப்படி எல்லாம் பேசுறோம்னா, ஐயாவை போய் அவன் இவன் பேசுறது, ஐயாவை வந்து தரக்குறைவா பேசுறவன் வந்து அந்த தருதலையை பற்றி பேசுறதே தப்புன்னு நினைக்கக்கூடிய வேதனை நமக்கு. நமக்கு அவ்வளவு ரத்தம் கொதிக்குது. இந்த முண்டத்தை எதுக்கு சொல்றோம்னா,
இப்ப அவனுக்காக நம்ம பதில் சொல்லலைனாலும் இளைஞர்கள் வருங்கால இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம பேச வேண்டியதா இருக்கு.
அவங்க ஆனா அவங்க பாணியிலேயே, அவன் பாணியிலேயே சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை, அந்த பய பாணியிலேயே சொல்றேன். வைக்கத்துக்கு போறார், இறங்குகிறார். போய் இறங்கும் பொழுது சமஸ்தானத்தினுடைய அரண்மனையினுடைய சேவகர்கள் அதிகாரிகள் ஓடி வராங்க. வாங்க வாங்க, அரண்மனையிலே தங்கிக்கலாம் நீங்கன்றாங்க. ஏன்? இவருடைய மாளிகையில வந்து அவர்கள் இந்த புறம் வந்த பொழுதெல்லாம் தங்கிவிட்டு போனவர்கள். அந்த சமஸ்தானத்தினுடைய அதிகாரிகளும் இன்னும் அந்த ராஜா ராணி எல்லாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாங்கிய மாளிகையில் வாழ்ந்த அந்த மகத்தான மனிதர் என்ன சொன்னார் தெரியுமாடா? பாவி, அவரை போய் பேசுறீங்களா? நம்பிக்கை இருக்கிறவனுங்க, சாமி நம்பிக்கை இருக்கிறவன், மூட நம்பிக்கை இருக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறான். அவங்களும் நிறைய லட்சக்கணக்கான பேர் ஐயா தான் எங்களுக்கு வழிகாட்டின்னு சொல்லுவாங்க. அவரவர்கள் விருப்பம் சாமி கும்பிடுறதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி யாராவது இருந்தா என்ன சொல்லுவாங்க? உன் நாக்கு அழுகி விடுண்டான் இருப்பான். நாக்கு அழுகி நாசமா போடான்னு இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு வேகம் வருதுன்னா பாவிப்ப. அப்ப ஐயா சொல்றாரு, என்ன சொன்னார் தெரியுமா? தெளிவா, நான் உங்களுடைய வழக்க வழக்கம் வருகைக்கு நீங்க வந்துட்டு போனீங்கிறதுக்காகலாம் நான் வரல. உங்களுடைய அரசு போட்ட இந்த வேதத்தை, இந்த சனாதனத்தை, இந்த வீதியில நடக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சூத்திரர்கள் எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கீங்களா, அதை எதிர்க்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அதை மாற்றும் போராட்டத்தை நடத்த போறேன். அதோ பாருங்கன்றார். போராட்டம் நடத்துகின்ற மக்கள் எல்லாம் ஓடி வராங்க. நான் அவங்க கூட போறேன்னு போறேன் தெரியுமாடா? அதான்டா தலைவன், அதான் ஐயா. அங்க போறார், சிறையில பிடித்து போடுகிறார்கள், கவலைப்படவில்லை. நான் வெற்றி பெறாமல் போக மாட்டேன்னு போராடுறார். யாரு? நம்மளை போன்ற மக்களுக்காக, சூத்திர மக்கள் சொன்னவங்களுக்காக. உங்களையே உயிரை பறிக்க யாகம் வளர்க்கிறார்கள் சொன்னாங்க, வளர்த்துட்டு போறான்னு. அந்த யாகத்தின் முடிவு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆளே செத்து போறான், அது யாகமும் கிடையாது, ஒரு இழவும் கிடையாது. ஐயா தான் சிரிப்பு, அவர் வந்து கரெக்டா சொல்லக்கூடியவர். இதெல்லாம் நம்பிக்கை வேண்டான்னு கேட்க மாட்டாங்க, அதனால நம்புறவன் நம்பிக்கை போனாரு. அந்த ஆளும் அந்த ராஜா செத்தான், அதுக்கப்புறம் ராணி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயா சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. கதவை திறந்து விட்டா எல்லாரும் நடக்க வச்சுட்டு வந்தாரு. அதுக்காக தான் நூற்றாண்டு விழாவுக்கு எங்க முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் திருமகன் திராவிட மாடல் தலைமகன் எங்கள் முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அங்க போய் நூற்றாண்டு வைக்கம் போராட்டத்துல அந்த இதுல வந்து மண்டபங்களை அமைச்சு அந்த மாநில முதல்வரும் அந்த கலந்த இவ்வளவு இருக்குது. உலக சிந்தனையாளர்கள்லாம் ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார இந்த நாய் உக்காந்துக்கிட்டு 4 பேர் வச்சு பைத்தியக்கார மாதிரி உளறி தொலைலாம் முட்டாள்.
அவன் வந்து தந்தை பெரியாரை எதிர்க்கிறதுக்கு காரணமே இவங்க என்ன வந்ததுல இருந்து பெரியார் பெரியார் திராவிட மாடல்ன்றாங்க, பெரியாருன்றாங்க. இதையெல்லாம் அடையாள திமுக இதை பண்றதுனாலதான் பெரியார் அவங்க எதிர்க்கிறதா சொல்றாரு.
பெரியார் பெரியார் எதிர்க்கிறதுன்றதுமா அவன் சொல்றதெல்லாம் வேற, இவன் கதையே வேற. என்ன தெரியும்ல, RSS Nagpur கும்பலினுடைய பார்வையில தமிழ்நாடு திராவிட திருநாடு, திராவிட கொள்கை, சமூக நீதி கொள்கையை யார் அழிப்பது, யார் எதிர்ப்பது? இங்க எதிர்க்கிறவர்கள்லாம் வாங்கன்றான். எல்லாரும் வந்தா கூட அரசியல் ரீதியா எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல யாரும் வச்சுக்கிட்டு என்ன செய்யும் போது இவன் கிடைக்கிறான். இவன்லாம் வந்து கூலிக்கு மாரடிக்கிறவன், சினிமாக்காரன், நடிகன், நாடகத்தில் நடிக்கக்கூடியவன், எழுதக்கூடியவன். இவனுக்கு ஒரு 10 பேர் கை தட்டுவான்ட்டு விட்டாங்க. இவன் அதுக்காக காசை வாங்கிட்டு குலைச்சிட்டு இருக்கான். ஒண்ணு தெரியுமா, இந்த இவன் ஒரு கட்சி ஒண்ணு நடத்துறான், நாம் தமிழர் கட்சின்னு. அந்த கட்சியில இருக்க பாதி பேர் முக்கால்வாசி பேர் ஓடிட்டாங்க. இவனுடைய நடிப்பு நாடகம்லாம் தெரிஞ்சு போச்சு. இளைஞர்களும் இப்ப கண் திறந்து அவங்களும் மனசாட்சியோட அவங்களும் பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கட்சியை ஆரம்பிச்ச உடனே ஒரு வாரத்து ஒரு 10 நாளைக்கு பிறகு ஒரு அறிக்கை வெளியிட்டான் இவன். இந்த பையன் என்ன வெளியிட்டான் தெரியுமா? தந்தை பெரியாரை பற்றி யாரும் விமர்சனம் செய்து பிரச்சாரம் செய்யாதீர்கள், பெரியாரை குறை சொல்லி பேசாதீர்கள். இவன் தான் கொடுத்தான்.
ஆமா,
கொடுத்தவன் அப்புறம் இப்ப என்ன
ஒரு புக்லெட் போட்டிருக்காங்க. அந்த புக்லெட்ல அவருடைய படத்தை தான் முதல் வழிகாட்டியா வச்சிருக்காரு.
அதான்மா பெரியார் வந்து இனிமே நீங்க குறைச்சு பேசாதீங்கன்னு அறிக்கை கொடுத்தவன துக்ளக்கு குருமூர்த்தியில இவனை பத்தி கடுமை விமர்சனம் பண்ணி எழுதுனாங்க. இன்னைக்கு இவன் போய் துக்ளக் குருமூர்த்தி பக்கத்துல உட்காந்துக்கிட்டான்.
ம்.
இவனை பயன்படுத்துறாங்க. இவனுக்கு இதான் வேலைன்னு வச்சு விட்டுருக்குறாங்க. ஆனால் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இது வந்து எல்லாரும் புரிஞ்சுக்க. என்ன தெரியுமா, RSS பயங்கரவாதிகளின் கூட்டம். உத்தமர் காந்தியடிகளை எப்படி 5-6 முறை முயற்சி பண்ணி 5வது 6வது முறையா கோட்சே சுட்டு கொன்னது உலகத்துக்கு தெரியும்.
ஆமா
அந்த கோட்சே பேரன்கள் தான் நம்ம தந்தை பெரியாரின் பேரன்களாக நாங்க சந்திக்கிறோம்னு நம்ம மானமிகு இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தம்பி சொன்னாரு. அந்த கோட்சே பேரன்கள்லாம் இன்னும் போயிட்டானுங்கன்னு நினைச்சுக்காதீங்க.
ஆமா.
இவன்ல இன்னும் ஒரு சூழ்ச்சி பண்ணுவான் அவன் தந்திரவாதி. இவன் நன்மைக்காக சொல்றேன். இப்ப இந்த கொலைக்கிறதுக்கு அதுக்காக சொல்றேன்னு தெரியுமா, ஜாக்கிரதையா இது. உனக்கு அவனுங்களே ஏதாவது தீங்கை செஞ்சுட்டு அதை எங்க தலையில போட்டு கலவரம் நடத்தலாம்னு கூட திட்டம் போடுவானுங்க. அந்த மாதிரி தந்திரவாதிகள். ஜாக்கிரதையா நீ தான் இருக்கணும், எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நீ குலைச்சிட்டு குலைச்சிட்டு போனாலும் பெரியாரின் மக்கள் தான், பெரியாரின் பூமி தான், இந்த பூமி தான் எல்லாரையும் தாங்கணும்.
நீயும் வந்து கடைசியா உழுந்து வாரினா உன்னையும் தூக்கி நிறுத்துறதுக்கு நாங்க தான் கை கொடுக்க முடியும். நீ நினைக்கிறவன் கை கொடுக்க மாட்டான், தொட்டா தீட்டுன்னு உன்னை விட்டுட்டு ஓடிடுவான், தெரிஞ்சுக்க. இன்னைக்கும் உன் தமிழ் இம்சை எல்லாம் போச்சுன்னா காஞ்சி சங்கர மடத்துல வெளியில நின்று துண்டை தூக்கி தான் போடுவாங்க, புரியுதா? அந்த கூட்டத்துக்கு ஆதரவு செஞ்சுட்டு இதுல பேச்சு வேற, இதுல சிரிப்பு ஸ்டைல் வேற. கோபமா பேசுறதுல ஒண்ணும் அர்த்தம் கிடையாதுயா, அறிவோட பேசணும். உனக்கு கொஞ்சம் கூட அறிவும் இல்லை, ஒரு எழவும் இல்லை. அதுக்காக சொல்ல வந்தோம், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவர்கள் எதையும் செய்வார்கள், செய்துவிட்டு எங்க மேல பழிய போட்டுட்டு ஒரு கலாட்டா உருவாக்க செய்வாங்க, நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்றது இப்போ உனக்கு ஒரு பாடமாக எடுத்து சொல்றோம். கவனமாக கவனி குறிச்சு வச்சுக்க. இதெல்லாம் வந்து அவனுடைய வரலாற்றுல நிறைய இருக்கு, RSS வரலாற்றையும் BJP வரலாற்றையும் ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு, இன்னொன்றையும் இங்க வந்து நம்ம அழுத்தமாக குறிப்பிட விரும்புவது, இந்த மண்ணில் எல்லோரும் எல்லாமும், அவர் யாரையுமே ஐயா வெறுக்கல. பெண்களுக்காக செய்தார் என்றால், பெண்களுக்காக போராடினார் என்றால், அவரால் தான் சொத்தில் சம உரிமை வந்தது என்றால், அவரால் தான் திருமணத்துல எல்லாவித உரிமைகளும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு திருமண முறைகள் மாறியது என்றால், அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை, அப்படிப்பட்ட ஒரு நிலையில எல்லாருக்காகவும் பாடுபட்ட தந்தை பெரியார் அவர்களை எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நிலையில் நாம இன்னமும் அவருடைய கருத்தை வேகமாக எடுத்து மக்களுக்கு சொல்லணும். அதுதான் நம்ம கடமை. இளைஞர்கள் ஒன்றுபடணும். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவானுங்க. கடவுள் இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன் தெரியுமா சொன்னேன்? கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இங்க எங்க மக்கள் கிடக்குறான். உன்னை நம்பியே கிடக்குறான் ஐயா, உன்னையே நம்பி கிடக்குறான். நீ அவன் படிக்க வேணான்னு ஒரு கூட்டம் சொல்றான், அதை தடுத்திய? அவனுக்கு அரசாங்க வேலை வரக்கூடாதுன்னு சொல்றான், அதை தடுத்திய? இங்கே இந்த மண்ணிலேயே வந்து உன்னை வந்து பெருசு பெருசா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை தொட்டா தீட்டுன்றான், இவன் இந்த பக்கம் போகக்கூடாதுன்றான், அதை கேட்டிய? அதை கேட்கல, அதை தடுக்கல, அவனுக்கு எதையும் செய்யல, அதனால நீ எனக்கு வேணாம் போ, நீ இல்ல அப்படின்னு சமூகத்தின் பார்வையிலே அந்த முடிவை எடுத்தவர் ஐயா தந்தை பெரியார். நமக்காக தான்டா எல்லாமே ஐயா செய்யறாருன்னா. அப்போ கூட சொன்னார், அது என் பார்வை, உன் பார்வையில இருக்குன்னா உன் சிந்தனையில இருக்குன்னா அதை பத்தி எனக்கு ஒண்ணு இல்லை, ஆனால் நன்றாக இரு, சமூக நீதியோடு நாமெல்லாம் வாழணும், படி படி படித்து முன்னேறுன்னு படிக்கட்டாக மாறிய அந்த மாபெரும் பகுத்தறிவு தலைவனை நாம இன்னமும் எந்த காலத்திலும் மறக்காமல் அவர்களும் எல்லாரும் உயர்த்தி அவரை பற்றி அவர் கருத்தை பரப்ப வேண்டி நம்ம கடமைன்னு கேட்டு.
அது காட்டுமிராண்டி, தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சொல்றாரு, திருக்குறளை கேவலமா பேசினாருன்னு சொல்றாரு திருவள்ளுவர்.
இல்ல, அது ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி இந்த கேவலமான சீமான் சாமான் இந்த பயலுங்கெல்லாம் இருக்கானுங்களே, யூஸ்லெஸ் பெலோஸ். அந்த யூஸ்லெஸ் பெலோஸுக்கு முட்டாளுங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன். ஏய், உலகத்தில் முதலில் காட்டு மிராண்டினா ரொம்ப கேவலம் நினைச்சுக்கிய. உலகத்துல முதல் முதல் தோன்ற மனிதன் இருக்கான்ல, அந்த மனிதனுக்கு பேர் தாங்க காட்டு மிராண்டி.
அந்த காட்டுமிராண்டி மனிதன் முதல் முதல் ஒலி எழுப்பினான் பாரு, அந்த ஒலியே தமிழ் தான்டா. காட்டுமிராண்டி மனிதன் எழுப்பிய அந்த ஒலி, அந்த ஒலி வடிவங்களின் நிலைப்பாடுதான் தமிழ். ஆக உலகம் தோன்றிய பொழுது மனிதனுடைய பேச்சுக்கள் முதல் முதல் உருவான போது உருவானதுதான்டா தமிழ் மொழி. அதுதான்டா முதன்மையான உலக மொழின்றதை எங்க ஐயா அவர் பாணியில சொன்னாரு. புரியுதாடா யூஸ்லெஸ் பலோ முண்டம் முட்டாள். இன்னும் கூட அதுல இன்னொன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? காட்டுமிராண்டி மொழி அப்படின்னும் பொழுது காட்டுமிராண்டிகள் அந்த காலத்துல பேசிய அந்த ஒலி வடிவம்தான் தமிழ் மொழி என்பது முதன்மையான மொழியாகிறது. அதை போலத்தான் ஒவ்வொன்றிலையும் அவருடைய வார்த்தைகள், அவருடைய நிலைப்பாடுகள். காட்டுமிராண்டிகள் ஒண்ணு ஒன்னே இழிவாகவும் கேவலமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஐயா அதெல்லாம் சொல்லல, எப்பொழுதுமே உயர்த்தி தான் சொல்லுவார். தமிழுக்கென்று தனி சிறப்புகளை கொடுத்தவர் தெரியுமா? ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல, இன்னைக்கு அறிவியல் உலகத்துல நம்முடைய தமிழ் எந்த அளவுக்கு கோல வச்சது தெரியுமா? அதுக்கு காரணமே ஐயா கொண்டு வந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தம் தெரியுமா?
சீர்திருத்தம்.
தெரிஞ்சிக்க, எழுத்து சீர்திருத்தம் கொண்டவர் ஐயா தெரியுமா? திருக்குறள் பேரவை மாநாடு முதன் முதலாக நடத்தி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர் தந்தை பெரியார். அதெல்லாம் இவனுங்களுக்கு மறைச்சிடறானுங்க. வரலாற்றினுடைய பொருண்மைகளை மறைத்து விட்டு ஐயாவை கேவலமா பேசுறது. இதை கேட்கக்கூடிய இளைஞர்களும் மற்றவர்களும் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. திருக்குறள் மாநாடு நடத்துபவர் தான் தமிழில் எழுத்து சீர்திருத்த முறையை கொண்டு வந்தார். எழுத்து அந்த முறைகளை மாற்றினால் இன்றைக்கு கம்ப்யூட்டர்லையும் தமிழ் வந்து அறிவியல் உலகத்திலையும் கோல வச்சுக்கிறது. இப்படி தமிழை உயர்த்தி பிடித்து தமிழர்களுக்காக தமிழ் மொழிக்கு போராடி சிறைக்கு சென்ற அந்த மாபெரும் தலைவனை போய் இவன் ஒண்ணுமே கிடையாது. இந்த பயலுக்கு காசு கொடுத்தா இந்த பக்கம் திரும்பி படுத்துப்பான், இந்த பக்கம் காசு கொடுத்தா இவன் கூட ஓடிடுவான். இந்த மாதிரி யூஸ்லெஸ் பெலோ வந்து சொல்றான்றதுக்காக நம்ம பெருசா எடுத்துக்குவாங்க.
சரிங்கண்ணா. இந்த சீமானுக்கு என்னதான் முடிவு? தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் ஒண்ணும் பண்ண முடியாதுங்களா?
அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் புகார் கொடுத்துருக்காங்கம்மா இவன் பண்ண பேச்சுக்கு.
ம்.
சட்டப்படி நம்ம செய்யறவங்க. இப்ப நாங்க கூட தான், நான் கூட தான் புகார் கொடுத்துட்டு வந்தோம். எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். நாடு முழுக்க அவன் மேல புகார் இருக்கு. எல்லா இடத்துலயும் கேஸ் ஃபைல் ஆகும், கேஸ் ஃபைல் ஆகி சட்டப்படி நடக்கும். அதை போய் அவன் சட்டப்படி தான் பார்க்கணும். அதை தான் நம்ம செய்ய முடியும். ஏன்னா நாம பெரியார் வழி வந்தோம். தந்தை பெரியார் நமக்கு சொல்லிக் கொடுத்தது அறவழிதான்.
ம்.
தந்தை பெரியார் நமக்கு அறிவுரை சொன்னது வந்து சட்டபூர்வமான நடவடிக்கைகள் தான். நாம வந்து இந்த RSS கூட்டம் கிடையாது, எல்லாரையும் அடிச்சு தூக்கி உடைச்சு தூக்கி போறது. நாம பெரியாரின் வழியில் சட்டப்படியாக செய்யறோம். இந்த மடையனுக்கு புத்தி திருந்தி வந்தான்னா உலகம் வந்து மறுபடியும் இவனுக்கு மரியாதை கொடுக்கும். இல்லை நான் இப்படிதான் இருப்பேன்னா கூலிக்கு மாறு அடிச்சுக்கிட்டே கிடப்பான். என்னைக்கா ஒரு நாள் அவனுங்களே இவனை பார்த்துக்குவானுங்க.
ம். சரிங்கண்ணா, ரொம்ப நல்லதுங்கண்ணா. சீமானை பத்தி எதனால அவன் இந்த மாதிரி பேசுறான் என்னன்னு ரொம்ப தெளிவா விளக்கி சொன்னீங்க ஐயா. பெரியாரை பத்தியும் சொன்னீங்க. நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாரின் கொள்கை வாழ்க.
மகிழ்ச்சிங்க.